வணக்கம். Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் அறுவடை பாருங்க. கருமஞ்சள். இந்த செடி இந்த மாதிரி ஏதோ ஒரு போன வருஷம் அறுவடை பண்ணதில் ஒரு குட்டி கிழங்கு இதில் இந்த மண்ணுக்குள்ளே இருந்திருக்கு. அது அப்படியே பார்த்தா இந்த மாதிரி ஒரு சின்ன இலை வந்தது. ஃபஸ்ட்டு இவ்வளோ சைஸில் இலை முளைச்சி வந்துருந்துச்சு. இது என்னதுன்ட்டு எனக்கு தெரியாது. மொத்தம் நம்ம மாடி தோட்டத்தில் கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் வெள்ளை கஸ்தூரி, மஞ்சள் கஸ்தூரி இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதில் ஏதோ ஒரு கிழங்கு வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு நினச்சேன். பார்த்தா இப்போ பார்த்தா இது கருமஞ்சள் வந்திருக்கு. பாருங்க, அலசிட்டாங்க ஃபுல்லாக. ஆசை எனக்கு எவ்வளோ மஞ்சள் விளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு. நிறைய நான் முடிச்சு இது நீர்க்கிழங்கு வேர் முடிச்சின்னு சொல்லிட்டு சொல்லுது. நீர்க்கிழங்கு வேர் முடிச்சு அப்படி சொல்லணும். இந்த கிழங்குலேயே இருக்க பாருங்க, இந்த கிழங்கு இருக்கா, இதுலேயே முளைச்சி வந்திருக்கு இந்த நீர் முடிச்சு. எவ்வளோ அறிவு இதுக்கு. இந்த கிழங்குக்கு தண்ணி வேணும்னா நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறோம்ல, செடிக்கு ஊற்றுறோம்ல, அதில் இந்த தண்ணியை பூரா சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மஞ்சளுக்கு கொடுக்குதான். அது நம்ம சரி தண்ணி ஊற்றாத டைமில் கொடுக்குமா. எவ்வளோ அது மண்புழு, ஏகப்பட்ட மண்புழு. பாவம் நசுக்கி நசுக்கி இது பண்ணிட்டு வந்தேன். வந்துடு இந்த பக்கம். எவ்வளோ நீட்டு இருக்கு. போ, மண்ணுக்குள்ளே போ. இதுக்குள்ளே நிறைய இருக்குது மண்புழு, பெரிய பெரிய புழு இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, போது பார்த்தியா இந்த இவ்வளோ பெருசு. இது மாதிரி இன்னும் இருக்காங்க நிறைய இடத்துல இருக்கு. எல்லாம் இதுக்குள்ளே சுற்றின்னு இருக்குதுங்க இந்த மண்புழுக்கள். மஞ்சள் பாருங்க. இதனுடைய பயன் வந்து வட இந்தியாவில் அங்கெல்லாம் வந்து ரொம்ப மகா காளி, மகா சக்தி, அந்த மாதிரி காளி தேவியை கும்பிடுற அவங்க இந்த மஞ்சளை வந்து காளி தேவிக்கு படைக்கிறாங்களாம். இந்த மஞ்சள் காளி தேவியின் ஒரு அவதாரமாக அவங்க மதிக்கிறாங்களாம். இதை வச்சு நிறைய பிளாக் மேஜிக்கெல்லாம் அங்கே பண்ணுறாங்களாம் அவங்க. நானே நினச்சி பார்க்கல. நான் போன வருஷம் போட்ட மஞ்சள் செடி ஒன்றுத்த கூட விதைக்கல. எல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டேன். சூழ்நிலை சரியில்லை, அது பராமரிக்க முடியாதுன்ட்டு விட்டுட்டேன். ஆனால் நம்ம ஒரு எண்ணத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருப்போம். அது இந்த மாதிரி ஏதோ ஒரு பிட்டு ஒரு இடத்துல வந்து உருவாகி எனக்கு இவ்வளோ மஞ்சளை திருப்பி கொடுத்துருக்கே கடவுளே, எவ்வளோ நன்றி சொல்கிறது. இவ்வளோ துண்டு 60 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் நான் ஃபஸ்ட்டு விதைக்கு. இதை 60 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் நட்டேன். போன வருஷம் இதை விட 2 மடங்கு அறுவடை எடுத்தேன். நட்டு வச்சு, அதை நட்டு வச்சு அதை பூராமும் வேஸ்ட் பண்ணிட்டேன். என்ன செஞ்சால் சரிப்பட்டு வரும், ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணிட்டேன். கடவுள் அருளை திருப்பி எனக்கு இந்த மஞ்சள் கிடைச்சது. ரொம்ப சந்தோஷப்படுறேன். பத்திரமா வச்சு இதை பல ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன். Okay, thank you.